ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இளையோரின் மேம்பாட்டில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாநிலங்களுக்கு எவ்வித பாரபட்சமுமின்றி நிதி வழங்கப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த மூன்று சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். இளையோரின் மேம்பாட்டில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் மத்திய அரசுப் பணிகளில் புதிதாக சேர்க்கப்பட்ட ஐம்பத்தி ஒராயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு காணொலி வாயிலாக பணி நியமன ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான உந்து சக்தியாக இளையோர் திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் இளையோரின் மேம்பாட்டில் மத்திய அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். இளையோரின் திறனை மேம்படுத்தும் நோக்கில் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளுக்கு ஊக்கமளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். வலிமையான ஜனநாயகத்தை கொண்ட அதிக எண்ணிக்கையில் இளையோரைக் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்பதை உலகம் ஒப்புக் கொண்டிருப்பதாக அவர் கூறினார். இன்று ஒரே நாளில் ஐம்பத்தி ஒராயிரத்திற்கும் மேற்பட்ட இளையோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினர். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
இன்றைக்கு ரயில்வே ஐசிஎஃப்ல தான் இன்னைக்கு அதிகமான கேண்டிடேட், கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர்ல நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் இந்த ரயில்வேக்கு வந்திருக்கு. இந்திய ரயில்வே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ரயில்வே சிஸ்டத்தை கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தான் வந்தே பாரத்தினுடைய கோச்சுகள் மேனுஃபேக்சர் பண்ணப்படுகிறது. வருஷத்திற்கு மூவாயிரம் கோச் இங்க மேனுஃபேக்சர் பண்றோம். இன்னைக்கு வந்தே பாரத்தினுடைய ரயில்கள் இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துல இன்றைக்கு போக முடியும் ட்ரெயின்ல. சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து திருப்பதி, சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து விஜயவாடா, இப்படி வந்தே பாரத் ரயில்கள் சென்னைக்கு முழுமையாக கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னையை மட்டுமே இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்களுடைய விசேஷம் என்ன? ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்துல நம்மளுடைய உள்நாட்டில் தயாரிக்கின்றோம். மேக் இன் இந்தியாவில் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற நம்மளுடைய உள்நாட்டு ஐசிஎஃப் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட ஐசிஎஃப்னுடைய கோச்சஸ், குறிப்பாக வந்தே பாரத், இப்போ நமோ பாரத் ரயில்களும் கூட மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். இப்படி இந்த ரயில் எல்லாம் சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகிறது.
மாநில அரசுகளுக்கு எவ்வித பாரபட்சமுமின்றி மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், தென் மாநிலங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை திட்டவட்டமாக நிராகரித்தார். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக சர்வதேச அளவில் இந்தியாவின் நன்மதிப்பு அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஊழலற்ற நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார். ரயில்வே பணியாளர் தேர்வு முறையில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்வு முறையில் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்வது, தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்துவது போன்றவை இதில் அடங்கும் என்று ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விண்ணப்பதாரர்களின் நலனுக்கான பல்வேறு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முறைகேடுகளை தடுக்கும் வகையில் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொது சேவை மையங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் கீழ் இந்த மையங்கள் இயக்கப்பட்டு வருவதாக தகவல் தொழில்நுட்பத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நகரப்பகுதி மட்டுமன்றி ஊரகப் பகுதிகளிலும் இந்த சேவை மையங்கள் பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
யுனெஸ்கோவின் புராதன சின்னங்கள் பட்டியலில் மராட்டிய பேரரசின் பனிரண்டு கோட்டைகள் சேர்க்கப்பட்டுள்ளது நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இதில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும் ஒரு கோட்டை தமிழகத்திலும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சிறந்த நிர்வாகம், ராணுவ வலிமை, கலாச்சார பெருமை, சமூக நலன் ஆகியவற்றுக்கு எடுத்துக்காட்டாக மகாராஷ்டிர பேரரசு திகழ்வதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். பாரம்பரியமிக்க இந்த கோட்டைகளை நாட்டு மக்கள் அனைவரும் பார்வையிட வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை இந்த பட்டியலில் இடம்பெற்றது அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராஜா தேசிங்கு ஆட்சி செய்த செஞ்சிக்கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரை மராட்டிய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்யப்பட்ட இந்த செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட பனிரெண்டு கோட்டைகள் மத்திய அரசால் யுனெஸ்கோவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சியில் செஞ்சிக்கோட்டை உள்ளது. இந்த கோட்டை யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது இப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள், சமூக ஆர்வலர்கள், விழுப்புரம் மாவட்ட மக்கள் பெரும் மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர். செஞ்சிக்கோட்டையின் சிறப்பு அம்சங்களாக கல்யாண மகால், தர்பார் மண்டபம், நெற்களஞ்சியம், இழுவை பாலம், பீரங்கிகள், ஆயுத கிடங்கு ஆகியவை சிறப்பு வாய்ந்த வரலாற்று சின்னங்களாக கருதப்படுகிறது. விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
தமிழகத்தில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த மூன்று சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சாவூர் மாவட்டம் மருதக்குடி கிராமத்தைச் சேர்ந்த மூன்று சிறுவர்கள் ஊரணி குளத்தில் குளிக்கச் சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த சிறுவர்களின் பெற்றோருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் நக்சலைட்டுக்கு எதிரான நடவடிக்கைகளை பாதுகாப்புப் படையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். மேற்கு சிங்பூம் மாவட்டத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நக்சலைட்டுகளின் ஐந்து தளங்கள் தகர்க்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அப்பகுதியில் இருந்து ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் அமர்நாத் யாத்திரையில் பங்கேற்பதற்காக ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களைக் கொண்ட பதினோராவது குழு இன்று புறப்பட்டுச் சென்றது. பலத்த பாதுகாப்புடன் இருநூற்று எழுபத்து ஐந்து வாகனங்கள் மூலம் இந்த குழுக்கள் புறப்பட்டுச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதுவரை ஒரு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த யாத்திரையில் பங்கேற்றதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அது தெரிவித்துள்ளது. அசாம், மேகாலயா, சத்தீஸ்கர், கர்நாடகா, குஜராத், ஹிமாச்சல பிரதேசம், கேரளா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் இந்தியா நான்கு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கிர்கிஸ்தானின் பிஷ்கேக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அறுபத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் அஞ்சலியும், அறுபத்து ஐந்து கிலோ எடைப்பிரிவில் முஷ்கனும், எழுபத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் ஹர்ஷிதாவும், எழுபத்து ஏழு கிலோ எடைப்பிரிவில் காஜலும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஐம்பத்து ஒன்பது கிலோ எடைப்பிரிவில் அஸ்லேஷா வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்பிரிவில் இந்தியா ஏழு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தையும் கைப்பற்றியது. சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, மூன்று ஆறு, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் மேக்சின் மிர்வாவை வென்றார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று பர்மிங்ஹாமில் நடைபெறுகிறது. ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரை இந்தியா மூன்றுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் கைப்பற்றியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று பெக்கன்ஹாமில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளையோரின் மேம்பாட்டில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாநிலங்களுக்கு எவ்வித பாரபட்சமுமின்றி நிதி வழங்கப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த மூன்று சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.